Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மாபெரும் பின்னடைவு. அதிமுக இரண்டாக உடைய போகிறது, இரட்டை இலை சின்னம் முடங்க போகிறது. வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் பாஜகவினரும் தங்களுடைய அடிமை ஊடகங்களை வைத்துக் கொண்டு தேசம் முழுவதும் இப்படிதான் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏற்கனவே அதிமுக கட்சி அலுவலகம் தொடர்பான வழக்குகளிலும் சரி, கட்சிக்கு புதிய தலைமை நியமித்ததன் தொடர்பான வழக்குகளும் சரி, நாம கீழமை நீதிமன்றங்கள்ல இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டோம். சரிங்களா? அதன் பிறகு நாம ரெண்டு பொதுக்குழுவும் நடத்திட்டோம். ரெண்டு பொதுக்குழு நடத்தி அதுல கட்சியுடைய வரவு செலவு கணக்குகள், தீர்மானங்கள் எல்லாத்தையும் இயற்றியாச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களில் அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைகளை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். மாவட்ட செயலராக இருக்கட்டும், பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கட்டும், எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக செயல்பட்டுக் கொண்டு வருகிறார்கள், களமாடி கொண்டு வருகிறார்கள். ஆனா இதுல என்ன சிக்கல்? நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், துரோகிகளை நீக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களை சேர்க்கக்கூடிய எண்ணம் துளியும் யாருக்கும் கிடையாது. கட்சி தொண்டர்களும் வெறுத்து விட்டார்கள். அவர்கள் பாஜக கூட கூட்டணி சேர்ந்து கொண்டு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு என்னென்ன வேலைகள் எல்லாம் பண்ணாங்க, என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணாங்கன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டார்கள். இப்போ கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு 6 பேர் போயிட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தில் போய் மனு கொடுக்கிறான். தேர்தல் ஆணையத்துல ஒருத்தன் மனு கொடுக்க வரானாக்க, ஒரு கட்சி இருக்கிறது, அந்த கட்சி உட்கட்சி பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க, அது சம்பந்தமாக ஒருத்தன் மனு கொடுக்க வரானாக்க முதல்ல நீ யாரு அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஆரம்பத்துல கேட்டுக்கணுமா இல்லையா? மனு கொடுக்க வரல, அதிமுக ஒரு கட்சி இருக்குல்ல, உனக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம், நீ யாரு, அந்த கட்சியில நீ உறுப்பினரா அப்படின்னு முதல்ல கேட்டிருந்தாக்க அந்த 6 பேருடைய மனுவிற்கு அப்பவே தள்ளுபடி பண்ணிருக்கலாம் இந்த தேர்தல் ஆணையம். ஆனா கட்சிக்கு சம்பந்தமே இல்லாதவன் வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுக்கிறான். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கணும், நீங்க அதிமுக பொதுக்குழு தலைமை தேர்ந்தெடுத்தது குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும்னு இவன் போய் மனு கொடுக்கிறான், நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்கிறான். அப்ப இதுக்கெல்லாம் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு போகுது நீதிமன்றத்துக்கு. அந்த நீதிமன்றமும் என்ன பண்ணுதுனாக்க, இதனுடைய வழக்கு பின்னணியை இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கும்ல, நீ யாரு, கட்சிக்கு உனக்கு என்ன சம்மந்தம், நீ ஏன் வழக்கு தொடுக்கிற, சம்மந்தம் இல்லாம அவங்களை கூப்பிட்டு அப்பயே விசாரிச்சு அதற்கு ஒரு தடையை விதிச்சு அவங்களுடைய மனுவை டிஸ்மிஸ் பண்ணிருந்தாக்க அப்பவே பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனா இன்றைக்கு பிரச்சனையை முத்தவிட்டு அதுல புகார்தாரர்களாக ஓபிஎஸ்ஓ ரவீந்திரநாத்தோ புகழேந்தி இவர்களா உள்ள புகுந்து இன்னைக்கு நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம், அதுவும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி நீங்க விசாரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்திற்கு உட்கட்சி பிரச்சனையை விசாரிப்பதற்கு அனுமதி இருக்கா, அந்த உரிமை இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணிக்கிட்டு நீங்க விசாரிங்கன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த வழக்கு தேர்தல் ஆணையமே விசாரிச்சா கூட எப்படி விசாரிக்கணும், எப்படி அதை முடிவு கொண்டு வரும்? இந்த பக்கம் ஒரு தரப்பு இருக்கா, இந்த பக்கம் ஒரு தரப்பு இருக்கா, ஏப்பா நீ அதிமுகன்ற, இவங்களும் அதிமுகன்றாங்க, ரெண்டு பேரும் ஆதாரத்தை கொடு, அதிமுகவில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் யாருக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க? சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் யாருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க? எம்பி எம்எல்ஏ எல்லாம் யாருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க? ரெண்டு பேரும் ஆதாரத்தை கொடு அப்படின்னு சிம்பிளா தேர்தல் ஆணையம் கேட்டாலே இந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வந்துவிடும். ஆனால் எதற்காக தேர்தல் ஆணையம் இதை கூட வெளிப்படையாக கேட்காமல், எதற்காக தேர்தல் ஆணையம் இதை கூட வெளிப்படைத்தன்மையோடு விசாரிக்காமல், எதற்காக உள்ளுக்குள்ளே இவர்கள் போட்டு புழுங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால், பாஜக இந்த விஷயத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் அதிமுகவை மிரட்ட முடியும். நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வரல அப்படின்னாக்க நாங்க உங்களுடைய சின்னத்தை முடக்கிடுவோம், உங்களுடைய கட்சியை முடக்கிடுவோம், உங்க கட்சியை உடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தேர்தல் ஆணையத்தையும் நீதிமன்றங்களையும் தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கொண்டு இத்தகைய வேலைகளை பாஜக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அதிமுக ஒரு கட்சி அவருடைய தலைமையை தேர்ந்தெடுத்து, இயற்கை வந்து என்னைக்குமே வந்து சும்மா இருக்காதுங்க. ஒரு அமைப்பு இருக்குதுனாக்க இயற்கை அதற்கான தலைமையை அதுவே தானா தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். அதன்படிதான் இத்தனை ஆண்டு காலம் அதிமுக என்பது, அதிமுக தொண்டர்கள் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொண்டு அவர்களுடைய தலைமையின் கீழ் தொடர்ச்சியாக இயங்கி வருகிறது. ரெண்டு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாங்க, பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எலெக்ஷன்ல காம்படிஷன் பண்ணிருக்காங்க, சில தேர்தல்களை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்தை அவர்கள் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் தான் வைத்து கொண்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு தடை கூட இருக்கிறது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது மீண்டும் மீண்டும் அதை நோண்டுவதற்கு ஒரே காரணம் பாஜக எப்படியாவது அதிமுக கூட கூட்டணி அமைச்சிடணும் அப்படின்னு. ஏன் தெரியுமா? அதிமுக தொண்டர்களுக்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்தது என்பது துளி கூட விருப்பம் கிடையாது. அப்படி இருக்கும்போது தொண்டர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப செயல்படக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற தேர்தலிலே பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி கிடையாது, இதையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா பாஜகவுக்கு என்ன ஒரு தேவை இருக்குதுனாக்க, போன சட்டமன்ற தேர்தலில் மற்ற கட்சி தலைவர்களை எல்லாம், இந்த ஜான் பாண்டியன் அந்த மாதிரி ஆட்கள், மற்ற கட்சி தலைவர்களை எல்லாம், ஏசி சண்முகம்லாம் இருக்கிறார்ல, அது போன்ற மற்ற கட்சி தலைவர்களை எல்லாம் தன்னுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட வைத்து அவர்கள் வாங்கிய வாக்குகள் எல்லாம் ஏதோ இவங்களுக்கே வந்த வாக்க மாதிரி, பாஜகவினர் போட்ட வாக்கெல்லாம் என்னவோ பாஜகவை தனித்து நின்று பெற்ற மாதிரி, நாங்கள் 15% வாக்கு வாங்கிட்ட பாத்தீங்களா, நாங்க எவ்வளவு பெரிய கட்சி பாத்தீங்கன்னா ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்கல்ல, அது அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு வச்சுங்களேன், அது முற்றிலுமாக சிதைந்து விடும். அதை எப்படியாவது காப்பாத்திக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளவு விஷயங்களையே வச்சுக்கிட்டு இன்னும் அதிமுகவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக என்பது எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடியது என்பது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் அவரை தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்சிக்கு சம்பந்தமே இல்லாதவன் கட்சிக்கு நீக்கப்பட்டாலா வந்து வழக்கு தொடுக்கிறான்னு எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு இந்த தேர்தல் ஆணையம் அவர்கள்ட்ட மனு வாங்குது, அவருடைய புகாரை விசாரிக்குது? கேட்கணும்ல, நீ அந்த கட்சியில இருக்கிறியாப்பா, உடனே நீக்கிட்டாங்கல்ல, உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், கட்சியில இல்லாத நீ எதுக்கு வந்து மனு கொடுக்குற, அது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு தேர்தல் ஆணையம் அப்பயே அவங்களை பத்தி விட்டு இருக்கணும்ல.
அப்ப அதை இழுத்து போட்டுக்கிட்டு தேர்தல் ஆணையம் வேண்டாத வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. உட்கட்சி பிரச்சனையில போய் மூக்க நுழைத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இரட்டை இலை சின்னம் என்பது அதிமுக என்ற கட்சிக்குரியது. அதிமுக கட்சி யார் என்றால் தொண்டர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் எம்பிக்களும் தான். இவங்க தான் கட்சி. இந்த மக்கள் மனங்கள் தான் அதிமுக என்ற பெயரை தாங்கி நிற்கிறது. அந்த அதிமுக என்ற பெயருக்கு கொடுத்த ஒரு பிராண்ட் தான் அந்த இரட்டை இலை. அப்ப இரட்டை இலை யாருக்கு போட்டி வருதுன்னு கேட்டாக்க, இரட்டை இலை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்க, அதிமுக யாருக்கிட்ட இருப்பா? அவங்களுக்கு தானே இரட்டை இலை கொடுக்கணும். அதிமுகவுக்கு தலைமையா இருப்பா? அப்ப எடப்பாடி பழனிசாமி தானே. இதுல சந்தேகமே கிடையாது. இதுல என்ன போட்டு போட்டு விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது? அப்போ தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுவதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டுவதற்கும் இந்த சின்னத்தை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு, வெளியேற்றப்பட்ட அற்ப பதர்களை கையில் வைத்துக் கொண்டு மிரட்டுவதற்காக பாஜக போடக்கூடிய அத்தனை நாடகமும் இது. இதை அதிமுக தொண்டர்களும் தமிழக பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் கூட அது பாஜக மிரட்டி பணிய வைத்த கூட்டணியாகத்தான் இருக்குமே தவிர அது ஒன்றும் மனப்பூர்வமாக வைத்த கூட்டணியாக இருக்காது. ஆனால் இந்த மிரட்டலுக்கு அஞ்சக்கூடிய ஆள் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. ஓபிஎஸ் நினைச்சீங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டு சங்கிலே மிதிச்சிருவாரு, பாத்துக்கோங்க. இந்த போர்ல கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெறுவார். அத்தனை வழக்குகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உடைத்து விட்டு பெரு நெருப்பாக தேர்தல் களத்தில் வேலை செஞ்சு நிச்சயம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த அதிமுகவை அழிக்க துடிக்கக்கூடிய துரோகிகளான OPS, TTV Dhinakaran, Sasikala, பாஜக போன்ற எதிரிகளையும் தூக்கி நிச்சயம் பந்தாடப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.